அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
உன்னையே அன்றி மண்ணில் ஓர் துணை இல்லையே எந்த அன்னையே.
உன்னையே அன்றி மண்ணிலோர் துணை இல்லையே எந்தன் அன்னையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. எண்ணிட இனிமை எங்கிலும் பொதுமை அன்னையே எங்கள் அன்னையே. பண்ணிய தவமும் பாசமும் நலமும் உன்னையே சுற்றும் அன்னையே. பிள்ளையே உங்கள் பிள்ளையே எம்மையே காக்கும் அம்மையே. அன்பிலே உயர் பண்பிலே அருள் உண்மையே பல நன்மையே.
அன்பிலே உயர் பண்பிலே அருள் உண்மையே பல நன்மையே.
உந்தனின் ஒளி தன்னிலே எங்கள் உள்ளமே மகிழ்கின்றதே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. உன்னையே அன்றி மண்ணில் ஓர் துணை இல்லையே எந்த நன்னையே. புத்தியில் தெளிந்து சக்தியில் மிகுந்து நித்தமும் எம்மை பற்றுவாய். இத்தரை நித்திரை மறந்து புத்தருள் வரச் செய்குவாய். தெய்வமே எங்கள் தெய்வமே, என்றுமே உங்கள் தஞ்சமே. கண்ணிலே ஒளி மின்னலே கண்டு நம்பினோம் உன்னை நம்பினோம்.
கண்ணிலே ஒளி மின்னலே கண்டு நம்பினோம் உன்னை நம்பினோம்.
ஒன்றிலே ஒன்று என்றுதான் வர எண்ணினோம் தவம் பண்ணினோம். அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
உன்னையே அன்றி மண்ணில் ஓர் துணை இல்லையே எந்த நன்னையே.
உன்னையே அன்றி மண்ணிலோர் துணை இல்லையே எந்தன் அன்னையே.
அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே. அன்னையே தினம் உன்னையே எண்ணும் பிள்ளையே சிறு பிள்ளையே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சத்தியவான் உயிரை யமன் கொண்டு போகும்போது சாவித்திரியம்மா பின்தொடர்றாங்க. அப்படி சாவித்திரி பின்தொடரும் போது யமன் என்ன சொல்லி தடுக்கிறாரு, எதையெல்லாம் சொல்லி தடுக்கிறாரு, அவர் பயன்படுத்தின வார்த்தைகள் எல்லாம் என்னவா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
தடுக்கிறாரே அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் தடுக்கத்தான் வேணும். தடுக்கிறது தான் அவருடைய தொழில். உயிரை எடுத்த பிறகு பின்தொடர்வதை அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது. அது ப்ரொசீஜர் அது. ஆனால் இங்கே தடுக்கிறதுக்கு காரணம் சாவித்திரியுடைய கணவர். அதை நல்லா நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். சாவித்திரியோட கணவனை எடுத்துக்கொண்டு செல்லுகிற அதிகாரம் இந்த பூமியில் இல்லை. அதுதான் இங்கே நாம் வந்து நோட் பண்ணணும். எடுத்துக்கிட்டு போக அனுமதித்து விடக்கூடிய ஒரு சாதாரண பெண் இல்லை சாவித்திரி. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி இருக்கும்போது எடுத்துக்கிட்டு போனால் சரி போயிட்டு போன்னு சொல்லிட முடியுமா? சாவித்திரியால் முடியாது. அப்போ சாவித்திரி பின்தொடரானா ஏன் பின்தொடரா? நீ அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிட முடியாது. அதனால் அவள் பின்தொடர்றதுக்கு காரணம் இவருடைய ஆன்ம முடிச்சியும் சத்தியவானுடைய ஆன்ம முடிச்சியும் ஒன்றா போடப்பட்டிருக்கு. அதுவே முதல் காரணம். போகும்போது பின்தொடரும் போது யமன் சம்பிரதாயத்துக்காகவாது சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. அதாவது, ஓ மனித பதரே, திரும்பி செல், உன் மானிட பூமிக்கு செல், எங்களோடு தொடராதே, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டும்னு நீ நினைக்காதே, அப்படிலாம் ஆசைப்படாத. என்னமோ யம வீட்டுக்கு வர்ற மாதிரி. யம வீடுனா என்ன? அவருடைய ராஜ்யத்துக்கு. எங்கள் வீட்டுக்கெல்லாம் காலம் நேரம்லாம் கிடையாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை morning eleven thirty, evening five o'clock, சாயந்தரம், நாளைக்கு திங்கக்கிழமைலாம் கிடையாது. இதை மாதிரி நேர காலங்களுக்கு நாங்கள்லாம் கட்டுப்பட்டவங்க இல்லை. அதனால் சாவித்திரி, இந்த மனுஷங்களுக்கு இருக்கிற இந்த நியதி இருக்கு இல்லையா, திங்கள், செவ்வாய், புதன், மே, ஜூன், மழைக்காலம், வெய்ய காலம், மரணம், பிறப்பு, இப்படின்னு சில நியதிகள் இருக்குது. இந்த இயற்கை நியதிகள்லாம் நீ குலைக்கிற, அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு ஏன் அட்வைஸ் பண்ணுறான். நமக்குள்ளே இருக்கிற மனம், நாம் விரும்புகிற ஆசைகள், இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு, உங்களுக்கெல்லாம் வந்து மனம் இருக்குது, வியாதி இருக்குது, துன்பம் இருக்குது, சில நோய் இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் கட்டுப்பட்டு தான் வாழணும், வேறு வழி கிடையாது. இந்த விதிப்படி வாழ்கிற சாவித்திரி, நீங்கள் எங்களை பின்தொடர்ந்து வராதிங்க. நாங்கள் வேறு உலகத்தை சார்ந்தவர்கள். மரண லோகத்துக்குன்னு சில விதிமுறை இருக்குது, எங்களை பின்தொடராது. உங்களுக்குன்னு சில விதிமுறை இருக்குது. மனம், துன்பம், வறுமை, நோய், கஷ்டம், கவலைகள், இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த வாழ்க்கைங்கிற விதிக்குள்ளே கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க. நீங்கள்லாம் வந்து எங்களை பின்தொடர்ந்து வரக்கூடாது. யமலோகத்துக்கு வர்ற அதிகாரம் உங்களுக்கு இல்லை. மனுஷனாக பிறந்தால் இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு புதுசாக எங்களுக்கு ஏதோ சக்தி இருக்குன்னு நீங்கள் பாட்டு எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் வருவோம்னு நீங்கள் பின்தொடரக்கூடாது. இது நாங்கள் காலங்காலமாக எங்களுடைய யுகத்தினுடைய அந்த சட்டத்திட்டங்களை சொல்லின்னு இருக்கோம். நீ புதுசாக நீ கணவன் உயிரை பிடிச்சிட்டு பின்னாடியே வந்து நான் வருவேன், நான் மீட்பேன்னு நீ பேசுகிற, நியாயம் இல்லை சாவித்திரி, நில்லுங்க, தாண்டி வராது அப்படின்னு யமன் சொல்கிறார். அரவிந்தர் ஆங்கிலத்தில் ஐநூற்றி எண்பதாம் பக்கத்தில் சொல்கிறார், Think not thy mind burn passion strength from heaven to uplift thy spirit from its earthly baseங்கிறார். And breaking out from the material cage அப்படின்னு சொல்கிறார். கற்பனையில் மிதந்து கொண்டு வாழ்க்கை நடத்துகிற சாவித்திரியுடைய உண்மையான மானுட எல்லையை தாண்டாதேன்னு யமன் சொல்கிறார். கற்பனையில் மிதந்துக்கிட்டு. இப்போ சாவித்திரியுடைய வாழ்க்கை வந்து கற்பனையில் மிதந்துகிட்ட வாழ்க்கை, அதனால் இந்த மானுட எல்லையை தாண்டாத அப்படின்னு யமன் சொல்கிறார். கடவுளை நம்பி நீ என்னை நெருங்கி வர்ற, என்னை தாண்டி போக நினைக்கிற, எல்லைகள் இல்லாத பாதை, எங்களுடைய பாதை வந்து எல்லைகள் இல்லாத பாதை, எல்லைகள் தெரியாத ஒரு பரவெளியை நீ நடந்து போக முயற்சிக்காத அப்படின்னு சாவித்திரிக்கு யமன் நிறைய அட்வைஸ் பண்ணுறார். அந்த கடவுளுக்கும் உன் ஆன்மாவை அர்ப்பணித்து அதன் வழி உன் ஆன்மாவை நகர்த்தாதே. கடவுள்கிட்ட நீ உன் ஆன்மாவை கொடுத்துட்டு அந்த ஆன்மா சொல்கிறபடி நீ நடக்காதே. ஏன்னா யமலோகம் வேறு, நீ கடந்து வர்ற பாதை வேறு, அது எங்களை வந்தடைந்து நீ மாட்டிக்காத, வராது, நில் அப்படின்னு யமன் கண்டிஷன் போடுறார். பகவான் அதை ஆங்கிலத்தில் சொல்கிறார், only in human limits man லைவ் சேஃபுங்கிறார். இதுதான் சேஃப் உனக்கு. Trust not in the universal lord of டைம்ங்கிறார். Let not the dreadful goddess move thy சோலுங்கிறார் ஐநூற்றி எண்பதாவது பக்கத்தில். சாவித்திரி பின்தொடருவதை யமன் விரும்பவும் இல்லை, அப்படி விரும்பினால் அனுமதிக்கவும் இல்லை. தொடர்ந்து அனுமதித்து சாவித்திரிக்கு தொந்தரவாக ஆகிவிடக்கூடாதுலையும் ரொம்ப கவனமாக இருந்து அட்வைஸ் பண்ணுறார். ஆனால் இந்த யோசனைகளை கேட்டு சாவித்திரி பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு மௌனமாகிவிடவும் இல்லை. கணவனை மீட்பது ஒன்றே குறிக்கோள் என்று அவள் மேலும் பின்தொடர்கிறாள். மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம்.
யமன் என்னதான் வார்த்தைகளை சொல்லி சாவித்திரியை நிறுத்தினாலும் யமனுடைய வார்த்தைக்கு அந்த வாழ்க்கைக்கும் கட்டுப்பட்டவள் அல்ல சாவித்திரி. ஏன்னா அவ சாதாரண பிறவியா இருந்தா பரவாயில்ல, பிறவியிலேயே சாதிக்க பிறந்தவளா வந்திருக்கிறாளே புவிக்கு, அப்புறம் எப்படி யமனுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவா? அதனால இன்னும் மேற்கொண்டு இதனுடைய தகவலையும் இன்னும் அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார சிந்தனைகளை பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு பிரச்சனை இருக்குது, அது ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணுறேன், அது அசையவே மாட்டேங்குது. நானும் எவ்வளோ நாளாக வர்றேன், பூ வைக்கிறேன், புஷ்பாஞ்சலி பண்ணுறேன், காணிக்கையும் வைக்கிறேன், ஆசிரமும் போகிறேன். நானும் எவ்வளோ நாளாக ஆசிரமம் போய் மதத்தை ப்ரேயர் பண்ணி ஒன்றும் நகர மாட்டேங்குது. இது இல்லாமல் நான் நிறைய கோயிலெலாம் வேறு போகிறேன், என் பிரச்சனை தீர்ந்த பாடே இல்லை, எவ்வளோ நாளாக நான் கஷ்டப்படுறேன், ஏன் எல்லாருக்கும் நடக்குது எனக்கு மட்டும் நடக்க மாட்டுது, ஏன் என் பிரச்சனை நகரவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்கள நான் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். பிரச்சனையே அசையவில்லை. அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னா, கடன் வாங்கி ஜாலியாக இருக்கணுங்கிறவங்களா இருப்பாங்க. கடன் வாங்கி கல்யாணம் பண்ணணும். அதாவது இந்த மாதிரி பிரார்த்தனைக்கு Annai அசைய மாட்டார். இப்போ கடன் வாங்கணும் அப்படின்னாலே மதர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆடம்பரமாக செலவு பண்ணணும்னாலும் மதர் அசைய மாட்டாங்க. அதனால் கடன் வாங்குகிற விஷயத்துக்கும் ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கும் அன்னையிடம் பிரார்த்தனை செய்வது நம்ம அடமெண்ட்டாக பண்ணி ரொம்ப கதறி கண்ணீர் சிந்தி அதில் ஒரு வேளை இறக்கப்பட்டால் நடக்கலாமே தவிர, அன்னைனா சனத்தில் பழிக்கிறவங்க. அந்த சனத்தில் பழிக்கிற விஷயம் இந்த விஷயத்தில் மதர் ரொம்ப தாமதமாக தான் இருப்பாங்க. ஏன்னா கடன் வாங்கின பிறகு நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்தை Annai தாங்க மாட்டார். அதனால் சேங்ஷன் பண்ணுவதில் ரொம்ப தாமதப்படுத்துவார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நல்ல மனிதர்களுக்கு பிரார்த்தனை தேவையில்லை. பிரார்த்தனைங்கிறது யாருக்கு தேவை? சில சில குறைபாடோடு வாழ்கிற நமக்கு தான் பிரார்த்தனை தேவை. ரொம்பவே நல்ல குணம் உள்ளவங்களுக்கு சும்மா நினச்சாலே மதர் கொடுத்துருவாங்க. ரொம்ப பிரார்த்தனை மெனக்கெட்டுலாம் பண்ண வேண்டாம் அன்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறாங்க. மூணு, அன்னைனாலே அதிர்ஷ்டம்தான். அன்னையை நினைச்சாலே அதிர்ஷ்டம், Annai அன்பர்கள்னாலே அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்றாலே Annai பக்தர்களுக்கு சர்வசாதாரணம். அதிர்ஷ்டம் வேணும்னு பெருசாக மெனக்கெட வேணாம். Annai சொல்கிற ப்ரொசீஜர் செஞ்சால் போதும். ரொம்ப சிம்பிள். சுத்தம், ஒழுங்கு, மௌனம், அமைதி, ஒற்றுமை, பாசம், கருணை, நேர்மை, உழைப்பு, இது போன்ற சில பண்புகளை நம்மளுடையதாக இருந்ததுன்னா Annai அதிர்ஷ்டமாக கொட்டி கொடுப்பாங்க. அன்னைனாலே அதிர்ஷ்டம்தான். ஆனால் அன்னையை ஏற்றுன்ற பிறகும் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தால் அது ஏதோ சம்திங் ராங், அதை கண்டுபிடிக்கணும். அன்னையினுடைய சுத்தம் வீட்டில் இருந்தால் நோய் வராதுங்கிறாங்க, துன்பம் வராதுங்கிறாங்க, நஷ்டம் வராதுங்கிறாங்க. சுத்தம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் சுபிட்சம் இருக்குங்கிறாங்க. அதை நம்ம நம்ம நிறைய நிரூபிச்சிருக்கோம். ஆனால் அந்த இடத்துல அது சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அடுத்தது, அன்னையை நம்பினால் பணம் பெருகும். நீங்கள் அன்னையை நம்ப நம்ப நம்ம வீட்டில் நிறைய பணம் பெருகும். இல்லை நான் நம்புகிறேனே, நான் நிறைய நம்புகிறேனே அப்படின்னு சொல்லுவோம். அன்னையை நம்புகிறேன், ஆனால் வீட்டில் சுத்தம், அன்னையை நம்பிட்டேன்னு சொல்லிவிட்டு Annai சொன்னதை நீங்கள் செய்யாமல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ பணம் பெருகும்னு எதிர்பார்த்துட்டு கூடாது. Annai சொல்கிறது கணக்கு எழுதுவது, வரவு செலவு. நான் அன்னையை நம்புகிறேன்னு சொல்லிட்டு பணம் வரலன்னு சொல்லக்கூடாது. Annai சொல்கிற கணக்கு வழக்கில் நேர்மை இருக்கணும். பணம் பெருகுவதில் Annai முறைகள் என்னென்னு இருபத்தெட்டு வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கேன். Annai சொல்லுகிற மிக உயர்ந்த முறைகளை பட்டியலிட்டு வச்சுருக்கேன். இதையெல்லாம் செய்தால் பணம் வரும், இதையெல்லாம் செய்தால் நோய் வராது, இதையெல்லாம் செய்தால் வேலை கிடைக்கும், இதையெல்லாம் செய்தால் திருமணம் நடக்கும், இதையெல்லாம் செய்தால் குழந்தை பிறக்கும், இதையெல்லாம் செய்தால் பதவி உயர்வு வரும், இதையெல்லாம் செய்தால் அந்தஸ்தும் பதவியும் புகழும் வரும், இதையெல்லாம் செய்தால் நோயற்ற வாழ்வு வரும், இதையெல்லாம் செய்தால் ஆயுள் கூடி வரும், இதையெல்லாம் செய்தால் வாழ்வு பிரமாதமாக இருக்கும் என்று Annai சொன்னதையெல்லாம் பட்டியலிட்டு அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி கொண்டு வருகிறேன். ஆனால் இதை சொல்வதை நாம் எடுத்து பிராக்டிஸ் செய்பவர்களுக்கு பலன் இருக்கிறது. இதை செய்வதற்கு நேரமில்லை என்று சொல்பவர்களுக்கு வாழ்க்கை தன் துன்பத்தை தருவதை தவிர வேறு இல்லை. ஆகையினாலே Annai ஏற்றுக்கொண்டவர்கள் Annai சொன்னதை கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பழக்கப்படுத்தி கொண்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கை உலகத்தோடு இல்லாமல் ஒரு புதுமையான, ஒரு உயர்ந்த, ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை நாமளும் வாழ்ந்து பார்க்கலாம். அடுத்தது, தண்டனை நமக்கு வந்ததுன்னா அது பேரருளாக கூட இருக்கும். நமக்கு சில கஷ்டம் அவமானம் பெருசாக வந்துட்டால் கொதிக்க வேண்டாம், அதுவே ஒரு வேளை பேரருளாக கூட இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்பெஷல் செய்தி சொல்கிறாங்க. நமக்கு திடீர்னு ஒரு பெரிய அவமானம் வருது, ஒன்றும் கவலைப்படாது, அது அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, நீ பொறுமையாக இருங்கிறாங்க. அப்படி நான் நிறைய இடத்துல இருந்து பார்த்துருக்கேன். அப்புறம் பெரிய அதிர்ஷ்டம் வந்து நிற்கும் போது ஆஹா நான் பொறுமையாக இருந்ததுக்கு இதுதான் பலனான அப்புறம் புரியுது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. அடுத்தது, இப்போ எனக்குன்னு சில குறிக்கோள் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் குறிக்கோள் இருக்குது, மைண்டில் இருக்குது, ஆனால் எனக்கு பேப்பரில் இருக்குது, எழுதி வச்சுருக்கேன். முடிஞ்சால் லேமினேட் பண்ணணும். நான் லேமினேட் பண்ணி வச்சுருக்கேன். இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி லேமினேட் பண்ண காப்பி இருக்குது. இந்த காப்பியை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிப்பேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிச்சுட்டு வர்ற கொள்கைகள், கனவுகள், திட்டங்கள் நடந்து கொண்டே வருகிறது. ஒன்று விடாமல் நடக்கிறது, எதுவுமே நடக்காமல் போனதில்லை. கனவை எப்படி எழுதுறது, திட்டங்களை எப்படி எழுதுறது, நம்ம லட்சியங்களை எப்படி எழுதுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். இதை நானே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த திட்டங்களை வரிசையாக படிக்கிறேன். அதிகாலை நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிச்சுட்டு நான் ஒரு தப்பு பண்ணுவேன், அதை நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். படிச்சுட்டு படுத்துவேன். அப்புறமா ஒரு ஆறு மணிக்கு மேலே எழுந்திரிச்சு தான் மற்ற வேலைலாம். அந்த நாலு நாலரைக்கு எழுந்திரிச்சு படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா உட்காந்து படிச்சுட்டு மறுபடியும் படுத்துக்குவேன். ஏன்னா எனக்கு இந்த பொய் சொல்லி அது அது சரியாக வராது. அன்னையை ஏற்றுக்கிட்ட பிறகு உண்மையை சொல்லணும். இப்போ நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிச்சுட்டேன்னா அப்போ அதுக்கு பிறகு நான் வந்து முழிச்சிக்கிட்டு எல்லா வேலையும் கண்டினியூ பண்ணுவேன்னு நான் பொய் சொல்லக்கூடாதுல்ல, ஏமாற்றக்கூடாதுல்ல. அதனால் நான் பொய் சொல்கிறதில்ல. அது இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். நாலு மணிக்கு எழுந்து படிப்பேன், மறுபடியும் தூங்கிடுவேன். அப்புறம் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு தான் மற்ற வேலைகள்லாம். ஆனால் காலையில் அதிகாலையில் படிக்கிற இந்த கனவு பிரார்த்தனைக்கு Annai பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்னும் நடக்க வேண்டிய பல விஷயங்களை தொடர்ந்து கொடுப்பார். ஏன்னா பிரார்த்தனையில் சொல்லியிருக்கேன், இந்த வருடத்தில் இது நடந்தது, நடக்கலை இன்னும், ஆனால் நடந்தது. இந்த வருடத்தில் இது கொடுத்ததுக்கு நன்றி, இந்த வருடத்தில் இது கொடுத்ததுக்கு நன்றி சொல்லின்னு வரேன். அப்போது எப்பப்போ எது நடக்கணும் கொடுக்கணுமோ அதெல்லாம் அட்வான்ஸாகவும் நன்றி சொல்கிறேன். இது ஒரு பெரிய சாற்று. மொத்தமே பத்து நிமிஷம்தான். அழகாக படித்து அழகாக சாதிச்சுன்னு இருக்கேன். இது சொல்லிக் கொடுக்க ஆசை தான். வார வாரம் சொல்லிக் கொடுத்து கத்தின்னு கிடக்கிறேன். கேட்கறதுக்கு வர்றதுக்கு யாரும் தயாராக இல்லைங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சாவித்திரி கோயிலில் ஆரம்பத்தில் சென்னையில் சொல்லின்னு இருப்பேன். இப்போ அங்கே போகிறேன், அங்கே எல்லோரும் வராங்க. அதை கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுல யாருக்கும் ஆர்வம் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம், போக போக அது கொஞ்சம் டெவலப் ஆச்சுன்னா இந்த ஃபார்மேட் வந்து உலகத்தில் மிகப்பெரிய ரெவல்யூஷன் ஏற்படும், புரட்சி ஏற்படும். அன்னைக்கிட்ட கேட்கணும், அதிகாலையில் கேட்கணும். அதை கேட்டவங்க ப்ராக்டிஸ் பண்ணவங்க பெரிய அளவுக்கு ஆளாயிருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஃபார்மேட்டை பழகி ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அதனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நடந்தே தீரும்.
இந்த வார சிந்தனையை சாதாரண சிந்தனையை எடுத்துக்க முடியாது. இது வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய சிந்தனையாக தான் இருக்குங்க சார். எங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் இருந்தது, அதை நீங்களே கிளியர் பண்ணிட்டீங்க. என்னோட அதிகாலை நாலரை மணிக்கு எழுந்து படிக்கணுமே, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒரு தயக்கம் இருந்தது. இப்போ அந்த தயக்கத்தை நீங்கள் போக்கிட்டீங்க சார். ஏன்னா நாங்கள் எல்லாருமே உங்களை தான் கொஞ்சம் ரோல் மாடலாக வச்சு அப்படியே பின்பற்றிட்டு வருவோம். அதனால இப்போ நாங்களும் நாலரை மணிக்கு எழுந்து படிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா எழுந்து எங்கள் கடமையை செய்கிறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக நம்ம சாவித்திரி கோவிலில் இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது, அதனுடைய முன்னேற்றம் இன்னும் எந்த அளவுக்கு உயர்ந்துட்டு இருக்கிறதுன்றது நிறைய மக்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன வேலை போயிட்டு இருக்குது அப்படின்ற கேள்வி நிறைய அன்பர்கள் கிட்ட இருந்து வருது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நம்முடைய நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கிறதில்ல. நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்காது. ஏன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து டிரான்ஸ்பரன்சியாக வெளிப்படைத்தன்மையோடு எல்லாத்தையும் அன்பரோட பகிர்ந்துன்னு வரோம். இப்போ என்ன முடிஞ்சிருக்கு அப்படின்னா, அத்திவர விநாயகருடைய சன்னதி, காலதர்பர், காயத்ரி தேவி, கால பைரவர், காளிங்க நடன கிருஷ்ணர், இவங்கெல்லாம் சன்னிதானம் உருவாகியிருக்கு. ஆனால் இன்னும் மேல் கூரை வேயப்படலை. இப்போ சாவித்திரி கோயில் வேலை முடிஞ்சிடுச்சு, நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு பிரமிடு ஒன்று செட் பண்ண பிறகு இன்னும் சின்ன சின்ன ஒர்க்குகள்லாம் இருக்குது. பெரும்பாலும் சாவித்திரி கோயில் முடிஞ்ச மாதிரி தான். அதுக்கு அடுத்தது சத்தியஜீவிய மையம். அது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு Aurovile மாதிரி அந்த இன்னர் சேம்பர் இருக்கும். சில சில மாற்றங்களோடு அது இருக்கும். அதிமன ஒளியை பார்க்கக்கூடிய, அதிமன ஒளியை நாம் பெறக்கூடிய, ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் அமைதியை நாம் பெறக்கூடிய ஒரு சன்னிதானம் அது உருவாகிட்டுருக்கு. இன்னும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஒர்க்கு தான் நிற்குது. அது முடிஞ்ச உடனே காளஹத்தீஸ்வரர்னு சிவசன்னதி உருவாகுது. இதோடு சேர்ந்து இப்போ கோசாலை முடிவாயிடுச்சு, ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு பகவானுடைய சிம்பிளில் நீர்க்குளம் முடிஞ்சிருக்கு. மெயின் ரோடில் சுற்றுச்சுவர் முடிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து கேன்டீன் முடிஞ்சிருச்சு, வரவேற்பறை முடிஞ்சிருச்சு, குடோன் முடிஞ்சிருக்கு, சமையல் ரூம் முடிஞ்சிருக்கு. இன்னும் இருக்கிற office, administration office, video room, sales room, administration ரூமுன்னு சிறுவர் பூங்கான்னு இன்னும் நிறைய இருக்குது. அதாவது இப்போ கட்டி முடிக்கப்பட்ட இந்த வேலைகள் அன்பர்கள் கொடுக்குற அந்த தயால நன்கொடையை வச்சு இவ்வளோ நடந்திருக்கு. இப்போ இன்னும் வந்து ஒரு ஒரு வருஷத்தில் நடக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் சாவித்திரி தேவியோட ஞான ஒளி கோயிலினுடைய மொத்த கட்டமைப்பு முடிஞ்சிடும். இப்போ இதை திறப்பதற்கான ஒரு பெரிய விஐபி வந்து இந்த சன்னிதானத்தை திறந்து வைக்கிற ஒரு நிகழ்ச்சி நிரல் உலகம் முழுக்க Annai aravindar பக்தர்கள்லாம் வந்திருந்து இதை திறந்து வைக்கிற ஒரு மாபெரும் விழாவாக அமையும். அந்த விழா அடுத்த ஆண்டு நடைபெறப்போகுது. அதுக்குள்ளார இந்த வேலைகள்லாம் சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருக்கு. இன்னும் மக்களுடைய அன்பர்களுடைய தயால குணத்தை நம்பி தான் இருக்கிறோம். அவங்களும் தாராளமாக கொடுக்குறாங்க. நமக்கு எந்த குறையும் இல்லை. கரெக்டாக நேரத்துக்கு அவங்களா கேட்டு வாலண்டியராக கொடுத்து உதவுறதுனால வேலைகள் ஸ்மூத்தாக முடியுது. ரொம்ப பிரமாதமாக எக்ஸலண்ட்டாக கோயில் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது நிச்சயமாக சொல்கிறேன், உலகத்தில் ஒரு முன்மாதிரியான பியூட்டிஃபுல்லான கோயிலாக அமையும். அந்த அளவுக்கு பணத்துக்கு குறையில்லாமல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. வேலைகளும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. எப்போனாலும் வரலாம். என்ன ஒன்று, தங்கிறதுக்கு ஒரு விடுதி வசதி, நிறைய கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் இடம் தேவைப்படுது. அது பக்கத்தில் வாங்கி கட்டலான் இருக்கும். அது மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகுது. அதுவும் முடிஞ்சிடும்.
நம்ம சாவித்திரி கோவில் வந்து உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியான ஒரு கோவிலாக இன்னைக்கு வரப்போகுதுன்றதை நாங்கள் பெருமையாக சொல்லிக்க விரும்புகிறோம் சார். இவ்வளோ பெரிய ஒரு வேலையை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கட கட கடகடன்னு எல்லா வேலையும் அங்கங்கே செஞ்சு முடிச்சுன்னுக்கிறீங்க. உண்மையிலேயே இதை பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, வியப்பாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் அடுத்த ஆண்டுகளில் இந்த வேலை ஃபுல்லாக நான் சுத்தமாக முடித்து இதை மக்கள்கிட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அன்னையினுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய தீவிர முயற்சியும் இதற்கு முழு காரணமாக அமைஞ்சதுக்கு அன்னைக்கு நன்றிங்க சார். சார், அடுத்ததாக நம்ம தியான மையத்தினுடைய அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒரு அன்பருடைய அம்மாவுக்கு கோவிட் கோவிட் பார்த்தா அப்போல்லாம் என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக கொண்டு போய் ஆகணும். அந்த வகையில் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டார். இவர் எப்பவுமே மதர் சென்டருக்கு ரெகுலராக போகக்கூடியவர். இப்போ இந்த பொசிஷனில் என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. அட்மிட் பண்ணிட்டா என்ன ஆகணும், டெய்லி சாப்பாடு கொண்டு போகணும், சாப்பாடும் கொண்டு போகணும், மதர் சென்டருக்கும் போய் ஆகணும். இந்த சூழ்நிலையில் மதர் சென்டருக்கு வந்துட்டு மதர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்துன்னு ஓடுவார். ஓடும்போது இப்படியே போக வர போக வர இருந்தது. அம்மாவை பார்த்துட்டு வருவார். வந்த உடனே இவருக்கு அடுத்த நாள் போகிறதுக்குள்ளே இவருக்கு கோவிட் வந்துருச்சு. இப்போ இவர் போய் பார்க்க முடியல. இப்போ இவர் வீட்டோடே பார்க்க வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு கண்டிஷன். இவரால் மதர் சென்டருக்கும் போக முடியல. இப்போ அம்மாவுக்கும் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இவருக்கு வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வைக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அப்படியே கொஞ்சமாக பிளான் பண்ணியிருந்தார். இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அம்மாவை நேரில் வந்து பார்க்கவும் கூடாதுன்ட்டாங்க. இப்போ சாப்பாடு யார் எடுத்து போகிறது, வழியே இல்லை. இப்போ சாப்பாடு செய்வார், செஞ்சுட்டு மதர்கிட்ட வச்சுருவார். வச்சுட்டோன்னா அவரால் அவ்வளோதான் பண்ண முடியும். இந்த சாப்பாடு எடுத்து போகிறதுக்கு ஒரு ஆள் எடுத்து போய் அங்கே கொடுத்துட்டு அவங்க வந்துடுவாங்க. இவர் இங்கேயே உட்காந்து வீட்டிலே உட்காந்து தியானம் பண்ணிப்பார். இப்படியே போக வர போக வர ஒரு ஸ்டேஜில் அம்மா கிட்டேருந்து ஃபோன் வரும், ஏதாவது ஃபோன் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு. இவர் வந்து மீண்டும் மீண்டும் போய் அங்கே பார்க்க தொந்தரவு பண்ணுறார். அப்பாவும் சொல்கிறாங்க, நாங்கள் எது வந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், நீங்கள் அப்போ வந்தால் போதும், இங்கே அடிக்கடி தொந்தரவு பண்ணாதீங்கன்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, சாப்பாடு செய்து கொடுத்தனத்தோடு சரி, திடீர்னு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. கோவிட் சீசனில் எல்லாருக்கும் இதே மெசேஜ் தான். போஷிட்டான்ற செய்தியே கிடையாது, இறந்துட்டான்ற செய்தி தான் சர்வசாதாரணமாக வரும். இவருக்கா ரொம்ப வருத்தம், என்னடா இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு வந்து கொண்டு வந்து இறந்து போயிட்டான்னு தகவல். இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, எடுத்து போய் அடக்கம் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஏற்பாடு பண்ணுறாங்க, அவங்கவுங்க ஏற்பாடு பண்ணுறாங்க இந்த மாதிரி. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வந்து முகத்தை மட்டும் பார்த்துக்கலாம், மற்றபடி பாடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இவருக்கு என்னன்னா, அம்மா இறந்த பிறகு எடுத்துமே அடக்கம் பண்ணுற ப்ரொசீஜர் செய்யணும்னு ஆசை. அந்த நேரத்தில் அவங்க அக்கா ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அம்மா கடைசியாக ஒரு ஆசை சொன்னா, அதாவது அப்பாவை எங்கே வந்து எரிச்சாங்களோ அந்த இடத்துல எரிச்சிட்டு சொல்லி அம்மா ஆசைப்பட்டா, அதே மாதிரி சொல்லி நீ பண்ணிவிடு, தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறாத, அம்மாவோட கடைசி ஆசை நிறைவேற்றுன்னு அவங்க அக்கா சொல்லி அனுப்புது. இப்போ இவருக்கு இந்த ஆசை மனசில், என்னடா பண்ணுறது, அம்மா அப்படி சொல்லியிருக்கே, கடைசி ஆசையாச்சுன்னு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அம்மாவோட கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு அங்கே வந்து நிற்கிறார் அந்த இடத்துல. அவருடைய ரிலேஷன் யாராக இறந்துட்டான் போல இருக்கு. அவர்கிட்ட விஷயத்த சொன்ன உடனே அவர் மேலதிகாரிட்ட பேசி இவங்க அம்மாவோட உடம்பை வாங்கி கொடுத்தாரு. இவர் எடுத்துன்னு போய் ப்ராப்பராக எங்கே எரிச்சாங்களோ அங்கேயே எரித்தார். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை அந்த ஆத்மா எங்கே விரும்புச்சோ அதே இடத்துல எரித்த ஒரு சந்தோஷம் அவருக்கு. Annai ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்ற ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. அவருக்கு வந்து என்னென்னா அந்த எரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு பேர் கிருஷ்ணன். இவங்க அம்மா வந்து எப்பயுமே கிருஷ்ண பக்தனால கிருஷ்ணங்கிற பேர்லேயே வந்து நமக்கு இந்த உதவியை பண்ணி எரிக்க வேண்டிய இடத்துல பண்ணாங்கன்றதுல ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவருக்கு எலக்ட்ரிக்கல் ஷாப் வைக்கணும்னு சொன்னார்ல, அந்த ஆசை அவருக்கு மனசில் இருக்குது. ஒரு கடையை போய் வாடகைக்கு பார்க்குறாரு, இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வைக்கணும்னு. அப்போது அந்த இடத்துல போய் வாடகைக்கு இடம் பார்த்தா உள்ள ஹரே கிருஷ்ணா படம், ராதையும் கிருஷ்ணனும் ஃபோட்டோ இருக்குது. அந்த வீடை காலி பண்ணவங்க விட்டுட்டு போயிருக்காங்க. பார்க்குறாரு, என்ன ராதே கிருஷ்ணன் படம் அங்கே இருக்குது, ஏன் அதை விட்டு போனாங்க? அப்போ தான் அவருக்கு தெரியுது, அம்மாவுடைய அந்த ராதே பக்தி இருக்கிறத அதை சிம்பாலிக்காக மதர் காமிக்கிறாங்க. Annai நாம் ஏற்றுக்கிட்டால் கூட நாம் அடுத்து ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது நம்ம அம்மா ராதேய பக்தராக இருந்தாலும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குங்கிறத நாம் போகிற இடத்துல அந்த சிக்னல் தெரியும்பாங்க. நமக்கு Annai விருப்ப தெய்வம், ஆனால் நம்ம அம்மாவுக்கு ரொம்ப விருப்பம் யாருன்னா ராதே கிருஷ்ணன். அப்போது அம்மாவோட ஆசீர்வாதம் எப்படி வருது? கடையை எடுக்கிற அந்த புது இடத்துக்கு போகும்போது அதே ராதாகிருஷ்ணங்கிற ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இவருக்கு வருது. தன்னுடைய தாயுடைய ஆசீர்வாதம் Annai ஏற்பாடு செய்து அவர் பிளஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார். Annai இப்படியெல்லாம் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மை குளிர்விப்பார், நம்மளை மகிழ்ச்சிப்படுத்துவார்னு அவர் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதனால் அன்னையோட ஆசீர்வாதம் என்பது நம்முடைய அன்னைக்கு நாம் தொடர்ந்து கடைசி இறுதி மூச்சு வரை முறைப்படி அவர்களை கவனித்து மரியாதையாக எடுத்து அடக்கம் என்ற அந்த தாய்மை உணர்வை பொறுப்போடு செய்பவருக்குத்தான் அன்னையோட ஆசீர்வாதம் இருக்குங்கிறத இந்த சம்பவத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த Annai அன்பர் வாழ்வில் நடந்த அற்புதங்கள் கேட்கும்போது ரொம்ப அதிசயமா இருக்கு. அதாவது அவங்க அம்மா வழிபடக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தின் உருவத்துல நம்ம Annai அருவமா இருந்து அந்த அன்பர்களுக்கு செயல்படுறாங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். அன்னையை நம்பினால் எந்த இடத்திலும் எந்த உருவத்திலும் Annai நமக்கு காட்சி தருவான்றதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்குங்க சார். இதுல எங்களுக்கெல்லாம் என்ன புரியுது அப்படின்னா, மனிதன் எந்த அளவுக்கு பெற்ற தாயை ஒரு அக்கறையோடு பார்த்துக்கிறாங்களோ அந்த தாய்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அந்த அன்பருக்கு நம்ம பெரிய தாயாகிய நம்ம Annai கொடுப்பா. இப்ப அந்த அம்மாவுக்கு வந்து ராதே கிருஷ்ணா தான் அவங்க வழிபட்டு இருந்தாலையும் அந்த உருவத்துல நம்ம Annai அந்த அன்பருக்கு என்னென்ன எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமோ அத்தனை விதமான ஏற்பாடுகளையும் அங்கங்க அங்கங்க பூர்த்தி செஞ்சு கொடுத்தார். பெத்த அன்னையை நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ, நம்ம ஆன்மாவை வளர்க்குற நம்ம Annai நம்ம எல்லா இடத்துலையும் நம்மளை வந்து பார்த்துக்குவான்றதுக்கு இதுவே ஒரு மிக சிறந்த உதாரணமா அமைஞ்சிச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Raghavendra Guru Raghavendra Guru Raghavendra Guru Raya. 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 Raghavendra Guru Raghavendra Guru Raya. Raghavendra Guru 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 Raghavendra Guru Raghavendra Guru Raya. Raghavendra Sadguru Maharaj Ki Jai.